يا الله يا رحمن يا رحيم يا كريم يا غفار يا حنان يا منان يا لطيف

வெறும் உணவோட அதான் வாழ்வாதாரம் நம்முடைய வாழ்க்கைக்கு எதுவெல்லாம் தேவையோ அதுவெல்லாம் கல்வி இடம் வீடு ஆரோக்கியம் சாதியான குழந்த சாதியான மனைவி கணவன் எல்லாத்துக்கும் மேல மனசுல ஏற்பட முடியும்

கோடையில ஒரு வணிகம் குளிர்காலத்தில் ஒரு வணிகம் கோடையில எமனுக்கு போனது குளிர்காலத்தில் சாதமும் போகிறது அதான் பார்த்தோம்னா ஈடாஃபி குறைஷி ஈடாஃபி பிரஜத சித்தாலி குளிர்காலத்தில் செல்லக்கூடிய பிரயாணம் கோடையில் செல்லக்கூடிய பிரயாணம் இந்த பிரயாணங்கள் இந்த வணிகத்தின் மூலமா மக்காளுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தினவர் ஒரு

வேண்டும் ரெண்டும் வேணும்னா பயம் வாழ்க்கை வறுமை இல்லாத வாழ்க்கை இந்த ரெண்டும் வேணும் ஒருவர் நினைத்தால் அவர் முதல்ல செய்ய வேண்டிய வேலை இவ்வாறு அல்லாருடைய வணக்கம் அந்த வணக்கத்தில் சோர்வு வரக்கூடாது சோம்பேறித்தன வரக்கூடாது எந்த அளவுக்கு என்னுடைய ஞானிகள் சொல்றாங்கன்னா யாரு பாம்பு சொன்ன உடனே தொழுறாரோ அவருடைய

சேர்க்காம ஒரு மனிதருக்கு கொடுக்கும் எண்ணம் வரவே வராது அவர் கொடுக்க வைக்கிறவர் அப்போது எடுமது ஒட்ட அங்க சுமந்த சொல்லுவாங்க வெறும் பீரோ பொட்டப்பட்ட சாமி அந்த சாமிகளை எடுப்பது பொட்டவங்க கொட்டிக்கிட்டு தசுமத்துக்கிட்டு போமாம் அந்த அளவுக்கு மிக ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை அவன் ட்ரெஸ்ஸை போட்டு வெளிய வந்தா மக்கள் எல்லாம் ஆச்சரியப்படுவாங்களாம் ஆழ்ந்த காரும் மாதிரி வாழணுமா அந்த காரும் தம்பி முசாலி சொன்னாங்க அதான் பயந்து வாழடா உனக்கு இவ்வளவு சிறப்பு தரல்லா கொடுத்துருக்கானே

வேலைக்கு போன இடத்துல ஏதோ ஒரு வழி தவறிடுச்சு அவங்களுக்கு பாதுகாப்புக்கு போன வீரர்களை விட்டு ஆரம்பி தண்ணி ஆகிட்டாரு தண்ணி ஆகிள்ள போய் போயிட்டே இருக்கிறாரு அவர் கடந்த காட்டுக்குள்ள போயிட்டாரு வர முடியும் அப்படி வர முடியாத நேரத்துல ஒரு வழிபோக்கரை பார்த்து ரொம்ப தாகமா இருக்கு குடிக்க கொஞ்சோடும் தண்ணி தருகிறார்

அவருடைய வாழ்க்கை நிம்மதி வந்து அவ நெருக்கடி இல்லாத வாழ்க்கை வறுமை இல்லாத வாழ்க்கை பயம் இல்லாத வாழ்க்கை வேணும்னு ஆசைப்படக்கூடிய ஒருவர் அல்லாஹூபை வணங்க வேண்டும் அல்லாஹுபால் தான் எல்லாம் என்கிற அந்த மனோ நிலைமை அவர் வந்துடும் அவரு சொன்னா அவருடைய வாழ்க்கை ஒரு ஆசை வந்தாங்க அந்த ஒரு சொல்லி சொல்லுவாள் அந்த அமல் எப்படிப்பட்ட அமல் இது அமல் தூந்த கருத்து அந்த செஞ்ச சொர்க்கம் போயிடும் வேற எந்த கேள்வி கணக்கெல்லாம் இருக்க அந்த அமலை செஞ்ச நீ ஏறு சொர்க்கம் போயிடும் அப்படி ஒரு ஒரு அமலை எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்டவங்க சிலதார சில சொல்லி கொடுத்த ஒரே வார்த்தை குல் நான் ஈமான் கொண்டேன் அல்லாதவர்களுடைய ஈமான் கொண்டேன்னு சொல்லு சொல்லிக்கிட்டு சும்மஸ்தின் அதுல நிலைய எல்லா நிலைகளையும் அல்லா எல்லா

வா <interpreting public laborations> سبحان الله ربي سبحانك الله وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين